அனைவருக்கும் வணக்கம். இன்று தை கிருத்திகை. தை கிருத்திகை வந்து முருகருக்கு உகந்த நாள். முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு சிறந்த நாள். உலகின் முதல் தமிழ் கடவுள் முருகப்பெருமான். முருகன் என்றாலே பழனி, பழனி என்றாலே முருகன். பழனி என்ற பெயர் வர காரணம் பழனங்கள், அதாவது வயல்கள் நிறைந்த பகுதியாக இருந்ததே பழனி என்று மாறியது. ஆறு அங்கங்களை குறிக்கும் அறுபடை வீடுகளில் உயிர் நாடியான இதயத்தை குறிப்பது இந்த பழனியாகும். சேரன் செங்குட்டுவனின் தாத்தா வேளாவி கோமான் ஆட்சி செய்த பகுதியே இந்த பழனி. இவர் வழியில் வந்தவர் கடையேழு வள்ளல்கள் ஒருவரான பேகன். இவர் ஆவியர் குல தலைவனாக இருந்ததால் பழனிக்கு ஆவினங்குடி என்ற பெயரே வந்தது. அதாவது ஒரு தலத்தில் இரு ஆலயங்களை கொண்ட அறுபடை வீடுகளில் பழனி மட்டுமே உள்ளது. பழனி தண்டாயுதபாணிக்கு கடம்ப மரமும் திரு ஆவினங்குடி முருகருக்கு நெல்லி மரமுமே ஸ்தல விருட்சமாக இருக்கின்றது. மலைக்கோயில் முருகர், அதாவது தண்டாயுதபாணி, மேற்கு நோக்கி ஸ்கந்த வடிவில் காட்சி தருகிறார். இந்த ஸ்கந்த வடிவ முருகரை நவபாஷாண சிலையால் உருவாக்கியவர் போகர் சித்தர். ஒரு கல்லை நவபாஷாண சிலையாக்குவதே ஒரு சித்து வேலை. இந்த சித்து வேலைகளை அறிந்தவர் அகத்திய சித்தர் மட்டுமே. அவரிடமிருந்து போகர் இதை கற்றார். கற்ற பிறகு அவர் அவருடைய தெய்வமான புவனேஸ்வரியை நினைத்து தவம் இருந்தார். அவருடைய தெய்வமான புவனேஸ்வரியின் அறிவுரையின்படி பழனியில் அவர் தவம் இருந்தார். அவர் தவத்திற்கு பணிந்த முருகப்பெருமான் அவரிடம் முன் தோன்றி எப்படி இந்த ப சிலையை பிரதிஷ்டை செய்வது, எப்படி வழிபாடு செய்வது என்ற வழிமுறைகளை சொல்லி மறைந்தார். அதன்படியே ஆகம விதிகளின்படியே நவபாஷாண சிலையை உருவாக்கி அதை வழிபாடு செய்தார் போகர். இந்த கோயிலின் தென்மேற்கு மூலையில்தான் போகரின் ஜீவ சமாதி இருக்கிறது. தினமும் அங்கு வழிபாடும் நடக்கின்றது. இந்த நவபாஷாண சிலையின் சிறப்பு என்னவென்றால் தீராத நோய்களையெல்லாம் தீர்த்து நம் ஆயுளையும் அதிகரிக்கும் சக்தி உள்ளது. இந்த சிலையானது காற்று, நீர், எண்ணெய், தேன், நெய் எதுவாலும் கரையாது, நெருப்பு நெருப்பால் பாதிப்படையாது. நீங்கள் நினைக்கிற மாதிரி பழனி தண்டாயுதபாணி மொட்டை அடித்த ஒரு ஆண்டி அல்ல. நீங்கள் அபிஷேகம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் வந்து சடைமுடியோட காட்சி தருவதை பார்க்கலாம். தினமும் இரவில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு சந்தனம் பூசுவாங்க. மறுநாள் இந்த சந்தனத்தை வந்து பிரசாதமாக வழங்குவாங்க. இந்த பிரசாதம் தான் நோய் தீர்க்கும் ஒரு அருமருந்தாக இருக்குது என்பது நம்பிக்கை. பழனி முருகனுக்கு வந்து ஆறு கால பூஜை செய்வாங்க. ஆறு மணிக்கு காலையில் பார்த்தீங்கன்னா விஸ்வரூப தரிசனம், அப்புறம் விழா பூஜை சன்னியாசி அலங்காரத்தோட. எட்டு மணிக்கு சிறுகால சந்தி பூஜையில் வேடர் அலங்காரம். காலையில் ஒம்பது மணிக்கு பார்த்தீங்கன்னா கால சந்தி பூஜைன்னு சொல்லுவாங்க, பாலசுப்ரமணியர் அலங்காரம். மதியானம் பன்னெண்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா உச்சிக்கால பூஜை, அப்போ வைத்தியக்கால அலங்காரம். சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு பார்த்தீங்கன்னா சாயரட்ச பூஜை, அதில் ராஜ அலங்காரம்.
இரவு ப எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா ராக்கால பூஜைன்னு சொல்லுவாங்க. அப்போ புஷ்ப அலங்காரம் வந்து செய்வாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வந்து முருகப்பெருமானுடைய ராஜகோல அலங்காரத்தையே தரிசித்து மகிழ்றாங்க. மூலவர் கரையில் வந்து சின்ன ஒரு பெட்டி இருக்கும். அதில் லிங்க ரூபத்தில் சிவனும் உமாதேவியும் இருப்பாங்க. இவங்களை தண்டாயுதபாணி பூஜிப்பதா ஒரு ஐதீகம் இருக்கு. இந்த பழனி கோயிலுக்கு நாலு திசைகளிலும் காவல் தெய்வமா நாலு அம்மன் தெய்வங்கள் இருக்காங்க. வடக்கு திசையில கிரி வீதியில வீரதுர்கை அம்மன், கிழக்கு திசை கிரி வீதியில அழகு நாச்சி அம்மன், தெற்கு திசை கிரிவீதியில் வனதுர்கை அம்மன், மேற்கு திசை கிரிவீதியில் மகிஷாசுர மர்தனி அம்மன். இவங்கெல்லாம் காவல் தெய்வமாக இருக்காங்க. இந்த கோயிலில் எட்டு திசைகளை பார்த்தீங்கன்னா சிவாலயங்கள் இருக்குது. இதை வந்து அஷ்டமங்கலம் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த ஆறு கால பூஜையில் விபூதி அபிஷேகம் நடக்கும்போது மட்டும்தான் பழனி முருகன் வந்து ஆண்டியாக காட்சி தருவார். இந்த பழனி ஆண்டவர் உற்சவம் நடக்கும். அந்த நட்ச உற்சவத்தில் பள்ளியறை உற்சவம் தான் ரொம்ப பிரசித்தமானது. அதாவது ஒரு வெள்ளி பல்லக்கை முருகருடைய புகழ் பாடிக்கிட்டே அவங்க எடுத்துக்கிட்டு வருவாங்க. இந்த பல்லக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, திங்கட்கிழமை மற்றும் கிருத்திகை நாட்களில் பார்த்தீங்கன்னா தங்க பல்லக்காகவே கொண்டு வருவாங்க. இந்த பல்லக்கில் முருகப்பெருமானுடைய பாதுகைகள், அதாவது காலணிகளை கொண்டு வருவாங்க. ஊர்வலமாக கொண்டு வரும் இந்த பல்லக்கு வந்து பள்ளி அறைக்கு கொண்டு வருவாங்க. இந்த பல்லக்கில் கொண்டு வந்து அந்த காலணிகளை மஞ்சத்துக்கு கொண்டு போவாங்க. அங்கே அப்புறம் பார்த்தீங்கன்னா அன்றைய வரவு செலவு கணக்குகளை படித்து காட்டுவாங்க. அதோட அந்த கோயில் நடை வந்து சாத்தப்படும். இந்த பல்லக்கு ஊர்வலம் வரும்போது இந்த கொப்பரை தேங்காய், ஏலக்காய், சர்க்கரை கலந்த பிரசாதத்தை எல்லாருக்கும் கொடுப்பாங்க. இந்த பழனி மலையில வந்து கிரிவல பாதை வந்து இரண்டரை கிலோமீட்டர் கொண்டதா இருக்கும். இந்த பழனி மலையை சுற்றி கடம்ப மரங்கள் நிறைய இருப்பதால நீங்க காலையிலையும் மாலையிலையும் இந்த கிரிவலம் போகும்போது இங்க வீசுற காற்று உங்க மனதுக்கு புத்துணர்ச்சியாகவும் இதமாகவும் இருப்பதை நீங்களே உணர்வீங்க. இந்த பழனி ம மலையில பங்குனி மாதம் கடைசி ஏழு நாள், சித்திரை மாதம் முதல் ஏழு நாளும் இந்த கிரிவலம் வர்றதை தான் அக்னி நட்சத்திர திருவிழான்னு கொண்டாடுவாங்க. இந்த காலகட்டத்தில் எல்லா இடத்துங்களும் சூரிய வெயில் அதிகமாக இருக்கும், அக்னி நட்சத்திரமாக இருக்கும். ஆனால் பழனி மலையில் இதமாக சூழ்நிலையே நிலவும். முருகப்பெருமானை நம்ம தமிழர்கள் தெய்வமாக வழிபட்டு வருகிறோம். இந்த தை மாதம் தமிழர்களுடைய உயர்வை சொல்லுகின்ற மாதமாக இருக்குது. இன்று தை கிருத்திகை என்று முருகப்பெருமானை அனைவரும் வழிபட்டு எல்லா வளமும் பெற்று வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி. இந்த சேனலை ஷேர் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.